இந்த செட்டில் ஆகிறது, ஒரு வாழ்க்கையில் செட்டில் ஆகிறது அப்படிங்களா, அப்படி செட்டில் ஆகிறதா இருந்தால் கிராமங்களில் போய் செட்டில் ஆகிடணும். விவசாயம் பண்ணுற ஒரு வாழ்க்கையை போய் பா பார்க்க ஆரம்பிச்சிடணும். ஒரு நாற்பது வயசுக்குள்ளே தான் இந்த நகரங்களில் வாழ்வது, பெருநகரங்களில் வாழ்வது, இந்த போக்குவரத்து நெருக்கடி, இதெல்லாம் எவ்வளோ அபாயம் தெரியுமா? சின்னதாக ஒரு விபத்து நடந்துட்டால் எவ்வளோ பெரிய காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்துக்கு சிகிச்சை அளிக்கும்போது ஒவ்வொரு நாளும் உயிரே போயிடும். அந்த கட்டு போட்டு அது கட்டை பிரித்து, கட்டை பிரிக்கும்போது ஒட்டிக்கும், அந்த புண்ணோட காயங்களில் ஒட்டி கொள்ளும். அதை வந்து பிரித்து எடுக்கும்போது உயிரே போய் அப்புறம் வந்து அவ்வளோ சிகிச்சை. இதெல்லாம் வந்து விபத்துகளுக்கான வாய்ப்புகளை குறைக்கணும். நம்ம வந்து அப்படின்னா என்ன பண்ணணும்னா, நாற்பது வயசு வரைக்கும் தான் நம்ம வந்து நகர வாழ்க்கை, கிராம நகர வாழ்க்கையில் வாழணும். நகரங்கள் போக்குவரத்து நெருக்கடி அதி அதிகம் நிறைந்த இந்த நகரங்களில் வாழ வேண்டும். பெருநகரங்கள் நாற்பது வயசுக்கு அப்புறம்லாம் எங்கே போயிடணும்? கிராமங்களுக்கு போயிட வேண்டும். அங்கே வந்து விவசாயம் பார்க்கணும். அப்போ வந்து ஒரு பாதுகாப்பு கிடைக்குது. நம்ம அதாவது விபத்துகளுக்கான வாய்ப்பு வந்து ரொம்ப குறையுது, குறைக்கப்படுகிறது. விபத்துகளுக்கான வாய்ப்பை வந்து, அதாவது மோட்டார் வாகன விபத்துகள் இருக்குல்ல, அந்த அந்த வாகன விபத்துகளுக்கான வாய்ப்பு இருக்குல்ல, அதை நம்ம வந்து ரொம்ப குறைக்க முடியும். ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறமும் நம்ம வந்து நகரங்களில் வசிப்பது, நாற்பது வருஷம் வந்து ஒரு நகர வாழ்க்கை அங்கே வந்து அப்படி வாழ்கிறோம் அப்படின்னா, ஒரு நாற்பது வயசுக்கு அப்புறம் செட்டில் ஆகணும் அப்படின்னா எங்கே செட்டில் ஆகணும் அப்படின்னா, செட்டில் ஆகிற அந்த வாழ்க்கை ஒரு பாதுகாப்பான வாழ்க்கையை பற்றி தான். எல்லா வகையிலும் ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொண்டு வாழ்வதற்கு பெயர் தான் வந்து செட்டில் ஆகிறது அப்படிங்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கே காரணம் வந்து எல்லா வகையிலையும் ஒரு பாதுகாப்பு, ஒரு அமைதி இருக்கணும், அது ஒரு பாதுகாப்பு. அமைதியின்மை இருக்கக்கூடாது, ஒரு பயம் இருக்கக்கூடாது, ஒரு வறு வறுமை வறுமையிலேருந்து ஒரு பாதுகாப்பு. இப்படி இதைத்தான் வந்து ஒரு செட்டில் ஆகிறது. ஒரு அதில் வந்து இதையும் சேர்த்துக்கணும். என்னென்னா, கிராமங்களில் செட்டில் ஆகிறது ரொம்ப நல்லது. அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோட்டார் வாகன போக்குவரத்து குறைவு, அப்போ விபத்துகளின் வாய்ப்பு குறைவு. அங்கே முற்றிலும் விபத்துகள் வாய்ப்பு இல்லாத இடம் வந்து எங்கேயுமே இருக்க முடியாது. அதுவும் இந்த மோட்டார் வாகன விபத்து இருக்குது ரொம்ப கொடூரமானது. நொடி பொழுதில் ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துடும். எதிர்பார்க்காத நேரத்தில் நாம் வந்து எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு விபத்து நடக்கும். அதுதான் வந்து சடக்குன்னு ஒரு நாய் குறுக்க வந்துடும். ஒரு டூ வீலரில் பயணிக்கும் போதோ சடார்னு ஒரு நாய் வந்து குறுக்க வந்துடும். டூ வீலர் விபத்து தான், அதன் மூலம் தான் உயிர் பலி அதிகமாக நடக்குதுன்னு சொல்கிறாங்க. மோட்டார் வாகன விபத்துகளில் நடக்கிற உயிர் பலிகளில் இந்த இருசக்கர வாகனங்களில் ஏற்படுகிற விபத்துகள் தான், அதன் மூலம் தான் நிறைய பேர் சாகுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி இருசக்கர வாகனத்தில் பயணிக்கும் பொழுது நம்ம எதிர்பார் நம்ம எவ்வளோதான் நம்ம மெதுவாக போகிறோம் அப்படிங்கும்போது, மெதுவாக போனால் கூட எதிர்பாராத நேரத்தில் ஒரு நாய் குறுக்க சாடிடும், அல்ல யாராவது மனுஷங்க குறுக்க வந்துடுவாங்க. அப்போது அதில் ஏற்படுற விபத்து. அப்போ இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னா நம்ம எங்கே போ இந்த மாதிரியான எதிர்பாராத விபத்துகளை தவிர்க்கணும்னா முதல்ல வந்து நம்ம வந்து ரொம்ப ஸ்லோவாக போகணும். ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு மேலே போகவே கூடாது. இருபது கிலோமீட்டருக்கு மேலே வாய்ப்பு இருந்தால் போகவே கூடாது. அப்போ தான் வந்து எதிர்பாராத விபத்துகளை தவிர்க்க முடியும். எதிர்பாராமல் நம்ம சடனாக நடக்கிற ஒரு விபத்துகளை வந்து தவிர்க்க முடியும்.
பிரேக் போட்டால் டக்குன்னு வண்டி நிற்கணும். சில எல்லா வண்டியும் அப்படி நிற்கிறது இல்லை. அப்படி இருக்கும்போது அதற்கான நம்ம வந்து வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். எதிர்பாராமல் ஒன்று வரும்போது கூட நம்ம பிரேக் போடுறதுக்குள்ளே அந்த விபத்து நடந்துடும். அந்த அளவுக்கு அதான் எதிர்பாராத விபத்து. ஒரு நாய் குறுக்க வந்துடும், ஒரு மாடு குறுக்க வந்துடும், மனுஷங்க குறுக்க வந்துடுவாங்க. அந்த மாதிரி எதிர்பாராத விருப்பு விபத்துகள் கூட நாம் கட்டுப்பாடு உடையவர்களாக, நாம் பாதுகாப்பு உடையவர்களாக இருக்க வேண்டுமென்றால் வேகமாக பயணிப்பது பயணிக்கக்கூடாது. வேகமாக பயணிப்பதே ஒரு மூட மூட நம்பிக்கை தான். அதனால் வந்து மெதுவாக ப ஓட்டணும். மெதுவாக மக்கள் வசிக்கிற எல்லாம் ஊருக்கு வெளியில் ஒரு ஹைவேஸில் போகிறீங்கன்னா அப்போது அதை வந்து அதை கூட தவிர்க்கலாம். பஸ்ஸில் பஸ்ஸில் போகிறது நல்லது. பஸ்லேயும் வேகமாக தான் போகிறாங்க. இதனால் ஊருக்குள்ளே ஒரு ஒரு நகரங்களில் வாசிக்க வசிக்கும்போது ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு உள்ள மெதுவாக பயணிக்க வேண்டும். உங்களுக்கு அதில் எந்த சிரமமும் இல்லை. நம்ம வண்டியில் ஏறி உட்கார்றோம், க அது வந்து வேகத்தை கூட்டுறோம், அது போகுது. ஒரு இருபது கிலோமீட்டர் வேகத்தில் நம்ம போகிற வேண்டிய இடத்துக்கு கொண்டு விட்டுருது, அவ்வளோதான். எந்த சிரமமுமே இல்லை. அதனால் வந்து வேகமாக போகணும். ஏன் ஏன் அப்படி அவசரப்படணும்? அப்படி ஏன் அவசரப்படணும்? வேகமாக போகணுன்னு என்ன கட்டாயம் இருக்குது? அது தேவையே இல்லை. அதனால் ஏன்னா எந்த வித சிரமமும் இல்லாமல் தான் நம்ம இருசக்கர வாகனங்களில் உட்கார்ந்து பயணிக்கிறோம். அது வந்து வேகத்தை கூட்டினா அது நம்மளை கொண்டு அந்த இடத்துக்கு கொண்டு விட போகுது. அது நம்ம வந்து ஓட்ட போகிறோம், அந்த வண்டியை ஓட்ட போகிறோம், அவ்வளோதானே. எந்த வித சிரமமும் இல்லாமல் தான் ஒரு இடத்துக்கு போக போகிறோம். அப்படிங்கும்போது வேகமாக போகணுங்கிற ஒன்றும் அவசியம் இருக்குது. மெதுவாக போனால் என்ன உடம்பு டயர்டாக போதா? இல்லை வேகமாக போனால் நம்ம வந்து இந்த நல்லா எந்த நல்லா இருக்குது அப்படின்னு சொல்ல வருமா? அது தேவையில்லை. எதுக்கு அவசரம்? வேகமாக போகிறதே அவசரம்தான். இந்த குடியிருப்பு பகுதியில் வண்டியை வேகமாக வேகமாக ஓட்டுறதே அது அவசரம்தான். அவ அந்த அவசரத்தினால எவ்வளோ பேர் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை. அதனால் குடியிருப்பு பகுதிகளில் மக்கள் வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டருக்கு வேகத்தை வேகமாக போகக்கூடாது அப்படின்னு சட்டமே போடலாம். அந்த சட்டம் போடலைன்னா கூட நாம் நம்மளை வந்து பாதுகாத்துக்கலாம். நம்மளால் ஏற்படக்கூடிய விபத்துகளை நாம் ஐம்பது சதவீதம் நாம் என்ன தான் சரியாக போனாலும் இன்னொருத்தர் நம்ம மேலே மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓரமாக போயிட்டு இருந்தால் கூட நம்ம மேலே வந்து வண்டியை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து அதை நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் நம்மளை நாம் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். நம்ம நம் மூலமாக நமக்கு ஏற்படுத்துகிற விபத்துகளை நாம் முற்றிலும் தவிர்ப்பதற்கு நம்ம என்ன பண்ணால் வேகத்தை குறைக்க வேண்டும். இருபது இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வேகம், அதிகபட்சம் இருபத்தஞ்சு கிலோமீட்டர், அதை விட இருபது கிலோமீட்டருக்குள்ளே மெதுவாகவே போங்க. நீங்கள் போ உங்கள் அலுவலகத்துக்கோ நீங்கள் வேலை செய்கிற இடத்துக்கோ கடைக்கோ நீங்கள் மெதுவாகவே போங்க. மெதுவாக போகிறதுல உள்ள இன்பத்தை கண்டுபிடிங்க. மெதுவாக போகிறதுல வந்து அது அது அவமானமாக நினைக்காதீங்க. நிறைய பேர் அதான் நினைக்கிறாங்க, மெதுவாக போயிட்டு அவமானம்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்து அவசரப்பட்டு வே வேகமாக போகிறதுல திறமையை காட்டுறது. மெதுவாக மெதுவாக போனால் அது அவமானம், வண்டி ஓட்டவே தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு ஒரு குடியிருப்பு பகுதியில் மக்கள் வசிக்கிற இடங்களில் குழந்தைகள்லாம் நடக்க நடமாடுகிற இடத்துல வேகமாக வண்டி ஓட்டுறதுக்கு காரணம் என்னென்னா வேகமாக ஓட்டுற திறமை. இவன் திறமையை வெளிப்படுத்துறதுக்காக நிறைய பேருக்கு வந்து உயிரை ப உயிரை கையில் பிடிச்சிட்டு இருக்கணும் போலுக்கு. அதனால் வந்து ஒரு பொறுப்புணர்ச்சியோடு வண்டி ஓட்டணும். பொறுமையாக வண்டி ஓட்டுங்க. இருபது இருபத்தி அதாவது இருபது கிலோமீட்டருக்குள்ளே ஓட்டினா நீ ரொம்ப திறமைசாலி. இருபத்தஞ்சி கிலோமீட்ரு அவ்வளோதான். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக போனாலும் வண்டி நேர்கோட்டில் போகாது, அதையும் பார்த்துக்கோங்க. அதுதான் வந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் நேர்கோட்டிலையும் போகணும். குறைவாக ஓ குறைவான வேகத்தில் வண்டி ஓட்டுகிற திறமை தான் உண்மையான திறமை. அதனால் அப்போ மே நிறைய விபத்துகளை தவிர்க்கலாம், எதிர்பாராத விபத்துகளையும் தவிர்க்கலாம். திடீர்னால ஒரு நாய் குறுக்க வந்துச்சுனாலும் பிரேக் போட்டுக்கலாம், ஒரு மாடு குறுக்க வந்துச்சுனாலும் மனுஷங்க குறுக்க வந்தாலும் பிரேக் போட்டுக்கலாம். ஏன்னா ஒரு விபத்து ஏற்படுத்திச்சுன்னு டக்குன்னு ஒரு ஆக்சிடெண்ட் ஆகுது, நம்ம வேகமாக போகிறோம், கீழே விழுறோம், பல்லு உடஞ்சி போகும், பல்லை வந்து திரும்ப கிடைக்குமா? அதனால் கை கால் எலும்பெல்லாம் முறிஞ்சு போயிடும். அதெல்லாம் பார்க்கும்போது அதனால் ஏற்படுகிற துன்பத்தை பார்க்கும்போது ஏதாவது நம்ம மற்றவங்க நம்மளை வந்து தாழ்வாக நினைப்பாங்க, வே மெதுவாக போனாக்கா நம்மளை வந்து கேலி பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு வேகமாக போய் விபத்துக்குள்ளே போய் பலத்த காயத்தை ஏற்படுத்தி கஷ்டப்படுறது நாம தான், மற்றவங்கள கஷ்டப்பட போகிறாங்க. அதனால் பொறுப்பாக பொறுப்பாக வண்டி ஓட்டணும். குடியிருப்பு பகுதியில் வேகமாக போகவே போகாதீங்க. இருபது கிலோமீட்டர் வேகம், இருபத்தஞ்சி கிலோமீட்டர் வேகம், அப்படி பொறுமையாக மெதுவாக வண்டி ஓட்டுவதில் உள்ள இன்பத்தை கண்டுபிடிங்க. அதில் அவ்வளோ இன்பம் இருக்குது. ஏன்னா நமக்கு ஒரு உத்தரவாதம் கிடைக்குது, எந்த விபத்து ஏற்பட வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற உத்தரவாதம் கிடைக்குது. அதனால் வந்து சில வண்டிகளோட அமைப்பே பார்த்தீங்கன்னா திடீர்னால க டக்கு டக்குன்னு எங்கே ஸ்லிப் ஆச்சுன்னா அதில் விழுந்துடும், ஸ்கிட்டாகி விழுந்துடும். அதனால் வண்டிகளோட வண்டிகளையும் நீங்கள் பாதுகாப்பான வண்டியாக தேர்ந்தெடுக்கணும். நல்ல அனுபவம் வாய்ந்த கம்பெனிகளிலிருந்து நிறுவனங்களிலிருந்து நீங்கள் வண்டியை வாங்கணும். புதிதாக ஆரம்பித்த வண்டி ஆரம்பித்த கம்பெனிகளிலிருந்து வண்டியை வாங்கக்கூடாது. புதிதாக எலக்ட்ரிக் வாகனங்கள்லாம் புதிதாக நிறைய முளைச்சிருக்கு, அவங்களுக்கு அனுபவமே கிடையாது. ஒரு பரிசோதனைகள் நிறைய பரிசோதனைகள் நிகழ்த்துகிற வசதிகள் கூட அவங்களுக்கு கிடையாது. அப்போ அனுபவம் வாய்ந்த கம்பெனிகள் இருக்குல்ல, ரொம்ப வருஷமாக அவங்க வந்து மக்களுக்கு வாகனங்களை விற்பனை செய்து அவர்கள் வந்து ந நிறைய பரிசோதனைகள் செய்து நுணுக்கமான பரிசோதனைகள்லாம் செய்து தான் அந்த அந்த வண்டியை வந்து மக்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு மாடலை வந்து அவங்க தொடர்ந்து அப்படியே மேம்படுத்தி கொண்டே வருவார்கள். அது போன்ற வண்டிகளை வாங்குறது ரொம்ப நல்லது. ஏன்னா புதிதாக வண்டிகளை வாங்கும்போது புதிதாக புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு கம்பெனிலேருந்து நீங்கள் வண்டி வாங்கும்போது அந்த கம்பெனிக்குன்னு ஒரு அனுபவமே கிடையாது. ஒரு வண்டியில் உள்ள பிரச்சனைகள் என்ன, அதெல்லாம் எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சும்மா வந்து புதிதாக அவர்கள் வண்டியை தயாரிப்பாங்க, அதில் என்ன பிரச்சனை வரும், இதெல்லாம் அதை சமாளிப்பதற்கு என்னெல்லாம் பண்ணணும், இதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. அதனால் எப்போவுமே அனுபவம் வாய்ந்த கம்பெனிகளில் தான் வந்து ரொம்ப வருஷம் மக்களுக்கு வண்டிகளை விற்பனை செஞ்சிட்ருக்கிற கம்பெனிலேருந்து தான் நீங்கள் வண்டி வாங்கணும். புதிதாக ஆரம்பிக்கப்பட்ட க கம்பெனிலேருந்து நீங்கள் வண்டி வாங்கினீங்கன்னா அது அதனால் கண்டிப்பாக நிறைய விபத்துகள் நடக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, அந்த கம்பெனிகளுக்கு தெரியாது விபத்துகள் எப்படியெல்லாம் நடக்கும்னு தெரியாது, எந்த மாதிரியெல்லாம் விபத்துகள் நடக்கும், விபத்தை தவிர்ப்பதற்கு அந்த வண்டியில் என்னென்ன அம்சங்கள் இருக்க வேண்டும், அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால் வந்து வண்டி வாங்கும்போது ஏன்னா பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம்.
அனுபவம் வாய்ந்த கம்பெனிகளிடமிருந்து வண்டி வாங்கணும். வண்டி வாங்கினா தான் அது உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். இல்லைன்னா விபத்துகளுக்கு இதுவும் ஒரு காரணம். அனுபவம் இல்லாத கம்பெனிகள் அங்கே இருக்கிற வண்டிகளை வாங்கி அதை ஓட்டுறது மூலமாக அதில் ஏற்படுற விபத்துகள், நிறைய விபத்துகள் ஏற்படும். டக்குன்னு பிரேக் போட்டால் வாரி விட்டுரும். அதெல்லாம் இருக்குது.